ஹலோ ஹலோ, ரிவைஸில் 34. அவர் எழுதிக்கு போயிட்டார். ஆ சரியா.
ரைட்ல கிட்டுங்க. கைத்து மாத்தி போட்டு புள்ள மணி. அந்த போட்டுருமாம்ல அதான்.
மதனே பிள்ளைகளே தௌசண்ட் கழுத்துலாலே.
இந்த முகை சீட்டு சீட்டு கடை.
அது மாடு போனதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போன வண்டி வந்து அது லாரி போனதுக்கப்புறம் வண்டியை மட்டும் முன்னாடி வைங்க.
இந்த ஆறாங்க
ஓடி ஓடி விடணும்னா இழுத்து ஓடி விடணும். அவனை
நீங்க கொண்டு வாங்க, அப்படியே போட்டு வாங்க. அந்த போட்டு அப்படியே.
மாடை பார்க்க போகிறாரு.
ஏப்பா வைத்தீஸ்வரா ஓட்டாளி மாத்திரம் ஏன்கிட்ட வந்து சொல்லப்பா, அவனுக்கு தம்பி கிட்ட போய் சொன்ன அப்படிப்பா. நீ கவனிச்சா தானே உன்னை மேல ஏத்துவோம்.
ஹலோ
அவ்வளவுதான், இன்னைக்கோட சரி.
சொல்லியா?
சரி வா, ஏறிக்கோ வா.
ஆ சரியா சரி.
சரி வா, பாவமா இருக்கு வாயா.
ஆ சரியா.
இல்லையா என்ன ஓடியா வாயா.
பவுச்சில் போட்டுருங்க. V photography live.
ஏ தம்பிடா போடுங்கப்பா. ஏய் கொடி டிராக்டர் நிப்பாடிச்சு வண்டிய, டிராக்டர் அங்க வண்டி நிப்பாடிச்சு, போக்குவரத்து நிப்பாடிச்சு. போடுங்க போடுங்க. 6 ஜோடியா.
3 பேட்டரி பேண்டுக்குள்ள இறக்கு.
முத்துப்புற சங்கம்பட்டி முதலாவதாக கத்தலை உதயநிதி உதயநேரி, இரண்டாவதாக நவீன் பிரதர்ஸ் நாச்சியார் முத்தூர் கிருஷ்ணாபுரம், நான்காவதாக மணிக்கலா வைப்பார் கணேஷ் புதியமுத்தூர், ஐந்தாவதாக மலை அஜித் பிரதர்ஸ் கேஎம்பட்டி கங்கா மேலமருதூர், ஆறாவதாக மணிக்கட்டி மாரதாமதினை கே துளசாம்பரம். போட்டுங்க போட்டுக்க மாட்டேன், உங்க வரிசை எப்படி போட்டுங்க போடுங்கப்பா போட்டுங்கப்பா
ஆமாம் 4 உள்ளு. ஒரு தடவை அப்படியே பின்னாடி போய் காமிச்சிட்டு அப்படியே கொடிக்கு போயிடுறது.
போட்டுங்கப்பா போட்டுப்பா போட்டுப்பா. 6 ஜோடியா, சீக்கிரம் போட்டு சீக்கிரம் போட்டு.
6 தானா? ஆ அண்ணா பைக் எடுத்துங்கண்ணே, பைக் எடுத்துங்க.
போடுங்கப்பா, சீக்கிரம் போடுங்கப்பா. 6 ஜோடியா போட்டு போட்டு. 2 ஜோடிக்கு தான் பரிசு இல்ல, 4 ஜோடிக்கு பரிசு. போட்டுங்க போட்டுங்க. நம்ம லாரி உருட்டுங்க தலைவரை. கடைசி வண்டி சீக்கிரம் போட்டுப்பா. கடைசி வண்டி மணிக்கட்டி மாலதேவ கே துறைஞ்சாமரம் போட்டுப்பா போட்டுப்பா உருட்டுப்பா தம்பி, லாரி உருட்டுப்பா. Lorry driver. 6 ஜோடி கண்டு கண்டு. கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. சோழா எந்திரிச்சிரு, சோழா விருச்சம்பட்டி சோழா எந்திரிச்சிரு,
போட்டோண்ணே, விட்டாங்கண்ணே.
உன் மேலே வந்துடும். முதலாவதாக முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி போட்டியா முதலாவதாக. இரண்டாவது உதயநேரி கட்டளை உதயநேரி. என்னது என்னது? ஆக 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 ஆக. ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, பொறுமையா பொறுமை பொறுமை. போட்டுப்பா போட்டுப்பா, லாரி போட்டுப்பா.
மெதுவாண்ணே
கீழ பேரி காசியா கீழ போட்ட முத்த வைப்பார் மாரிராஜா. மாரிராஜா தான் மகாராஜா இருக்கு. இப்படித்தான் மாரிராஜா மகாராஜா. செல்ல சாமியா மாரி ராஜாவா சிவல பேரி காசியா கீழ போட்ட முத்த மறவர் கரசகுலம் மயிலா மயிலா மயில் பேர பதியில ஏறி ஓட்டுறாரு. ஆறு மாடு இங்கு ஆறு மாடுதான் மயில் ஓட்டுறது.
மெதுவாண்ணே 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 மெதுவாண்ணே.
கோயம்பட்டி கம்பத்து பாடா, கம்பத்து கண்டாடா. முதலாவதாக நவீன் பருவ நாச்சியார் முத்து கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி. அதானப்பா கீழப்பாட்டா முத்து உதயநேரி கட்டளை, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவது கங்கா மேல மருதூர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக அடைக்க முடியாப்பா. மூன்றாவதாக தேவனுக்கு செல்லப்பாக்கிய கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டிய ஐயனார் மகாலட்சுமி விட்டுலாபுரம், விட்டுலாபுரம். செல்ல சாமியா கீழப்பாட்ட முத்தா மறவர் கரசகுலம் மயிலா.
ஓட்டுங்கண்ணே.
செல்ல சாமியா போட்டுவா போட்டுப்பா போட்டுப்பா. முதலாவதாக வீடியோ வண்டி வரட்டுப்பா. 15 வீடியோ இருக்கு உங்களுக்கு. முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவதாக தேவனுக்கே செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐநாபுரம் மகாலட்சுமி விட்டலாபுரம் இரண்டாவதாக.
ஆமாம்,
மூன்றாவதாக கங்கா கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி, மலை அஜித் புரர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக முத்துமுருகன் சங்கம்பட்டி.
விடுங்கண்ணே. ஆ,
முதலாவதாக கத்தனூர் உதயநேரி, கத்தனூர் உதயநேரி முதலாவதாக. கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐநாபுரம் மகாலட்சுமி விட்டலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி ஓடக்கரை முத்துச்சா கருப்பசாமி துணை கேஎம்பட்டி தேனி மாவட்டம் மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுர சங்கம்பட்டி சங்கம்பட்டி நான்காவதாக. 6 ஜோடி காளைகளில் 2 ஜோடி 4 ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கீழே பார்த்தா முத்து. இரண்டாவது தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய் புறம் சுந்தரபாண்டி ஐயனாபுரம் மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்லசாமி.
சென்டரில் வச்சுருங்கண்ணே.
மூன்றாவது கங்கா மேல மருது அஜித் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக முத்து பிறர் சங்கப்பட்டி. நான்காவது ஓட்டி வருகின்ற சாரதி அருணாள செல்வம். மூன்றாவது ஓட்டி வருகின்ற சாரதி பரவ கருத்தக்குளம் மயிலு. இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானவர் செல்லச்சாமி. முதல் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து முத்து முத்து. கட்டளை உதயநேரி முதலாவதாக, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக விட்டுலாபுரம் மேல இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது இடத்து நாலாவது இடத்துக்கு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக முத்து பிறல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி மூன்றாவதாக.
ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, லைட்டாக ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே.
நான்காவதாக கங்கா மேலமுதூர் மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி குல்லப்ப கவுண்டம்பட்டி நான்காவதாக. 4 ஜோடி காளைகள் தனித்தனியா. என்ன
அந்த வராங்கண்ணே, அந்த வராங்கண்ணே.
ஏப்பா வீடியோ வண்டி தள்ளி வந்துருங்கப்பா, வாங்க. யாரும் அடைக்காம ஓட்டிக்கப்பா தம்பிகளா, நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது, நீங்க தான் அடைக்காம ஓட்டிக்கணும். முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி, நெல்லை திருநெல்வேலி மாவட்டமாப்பா. திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட கட்டளை உதயநேரி முதலாவதாக. பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கேள பார்த்த முத்து ஏன் பாபா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட கங்கா மேல மருதூர், கங்கா மேல மருதூர் மனு அஜித் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி தேடி மாவட்டம் ரெண்டு ஜோடி காலை.
போட்டோண்ணே, முன்னாடி போயிட்டேன்.
மூன்றாவதாக முத்துபுரம் தங்கப்பட்டி, தங்கப்பட்டி மூன்றாவதாக நான்காவது கங்கா மேல மருதூர், கங்கா மேல மருதூர் மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி குன்னப்பன் கவுண்டம்பட்டி நான்காவதாக. அப்பா நம்ம டிராக்டர் எங்க பாடுறான், நம்ம வண்டியை டிராக்டர் தெரியுதாடா? லாரியை திரும்ப வடிவாங்க போய். Right, super. அப்படி நிழல் நிப்பாட்டு நிப்பாட்டு. பச்சை வருது கட்டிக்கோங்க. முதலாவது நெல்லை மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிற கட்டளை உதயநீதி, இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை கங்கா மேலமூர் மலை அஜித் அஜய் பிரதர் கேம்பட்டி, மூன்றாவதாக முத்துமுறை தங்கப்பட்டி, நான்காவதாக கங்கா மேலமூர் மலை அஜித் பிரதர்.
மெதுவாண்ணே. அண்ணே இல்லை இல்லை நிப்பாட்டுங்க. ஆ ஆ சரிண்ணே. ஐயோ போட்டோண்ணே. தப்புச்சு தப்புச்சு தப்புனோடனே ஆயிடுச்சு.
முதலாவதாக முத்துமுறை சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக.
மெதுவாண்ணே,
போடுமா போடுமா ராடி போடுமா இழுத்து போடுமா.
மெதுவாக போட்டோம்.
கொடிக்கு போயிருங்க, மூணு வண்டியில கொடிக்கு போயிருங்க.
ஆ போட்டோண்ணே.
ரெண்டு கட்டுகள் ஆறு போடுங்க.
முதலாவதாக முத்து தங்கப்பட்டி தங்கப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அருணாள செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவர் போட்பான் போட்பான். ரெண்டு ஜோடி காளைகள் கண்டுகள் தனியா தனியா. மூன்றாவதாக கங்கா மேலமருது மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி மூன்றாவதாக. முதலாவதாக தனியா தனியா முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக.
மொத மாட்டுக்கு போங்க. மொத மாட்டுக்கு
இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலா
இதை உள்ள வச்சு
தனியா, ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா. முதலாவதாக முத்து புரல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. முத்து புரல் சங்கம்பட்டி முதலாவதாக.
இதிலே போட்டோம், இதிலே போட்டோம்.
இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் இரண்டாவதாக.
வேற மாடு வரலையே.
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா.
மொத மாட்டு போவா? ஆ போங்க.
முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. முதலாவதாக பைக் வாப்பா, பைக் வாங்கப்பா, வாங்கப்பா வாங்கப்பா தம்பிகளா, வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி முதலாவதாக.
ஒன்றை மட்டும் எடுத்துட்டே போயிடுவோம்.
இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. முதலாவதாக தனியா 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 முத்து பிறர் சங்கம்பட்டி போட்டி வருகின்ற சார் அருணாரம் செல்வம் செல்வம் வாப்பா. வண்டி நிக்காப்பா, ஏ காரு வண்டி எச்சரிக்கப்பா தம்பி. முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி சங்கம்பட்டி எச்சரிக்கை ஓட்டியாப்பா.
லைட்டா ஓட்டிங்க. ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக மகாலட்சுமி வீடியோ ஓட்டியாப்பா. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக.
சைடுல எடுங்க.
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா, கண்டுகள் தனியா தனியா. முதலாவதாக முத்து புரல் சங்கப்பட்டி லாரி போட்டு லாரி போட்டோம் லாரி போட்டு முத்து புரல் சங்கப்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் இந்த
அண்ணே மூணாவது மாடு காட்டுறதுக்கு இது ரெண்டு போனோன்னா திருப்பி போயிடுவோம். எழுகைக்கு இது ரெண்டு போனோம்.
எல்லாம் வரப்போகுது.
ஓட்டுங்கண்ணே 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 ஓட்டுங்கண்ணே.
அந்த ஒத்த வண்டி என்னதை பார்க்க போறோம். முதலாவதாக முத்துப்புற சங்கப்பட்டி, சங்கப்பட்டி முதலாவதாக போட்டி வருகின்ற சாரி அரிநார செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனிக்க மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக செல்லச்சாமி இரண்டாவதாக. முதலாவதாக அரிநார செல்வம். லெப்ட்ல உள்ள வருங்க, ஊருக்குள்ள வர வேண்டியன எல்லாம் வந்துருச்சுல. அப்ப இந்த வண்டி ரெண்டே விட்டுருவோம்டா, நம்ம சும்மா போவோம். வெளியே போப்பா செல்வம். லாரிக்கு முன்னால போற மாடுதான் முதல் மாடு. முதலாவதாக தனியா தனியா முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி
விடுவோமா?
ஆ இதை விட்டுருங்க.
விட்டலாபுரம், மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. அப்படி போட்டு லாரி போட்டு வேனுக்கு முன்னா லாரிக்கு முன்னா போன மாதிரிதான் மொத்த மாடு முத்துப்புறம் சங்கம்பட்டி. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. போட்டு லாரி போட்டு லாரி போட்டோம். லாரிக்கு முன்னா போன மாதிரிதான் மொத மாடு, மொத மாடு முத்துப்புறம் சங்கம்பட்டி பாண்டி போய் அவரு. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். போட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
ரெண்டு ஜோடி காளைகள் லாரிக்கு முன்னையும் பின்னையும்.
அண்ணா இதையும் விட்டுருங்க. மூணாவது மாடு தெரியுது.
லாரிக்கு மொத போன மாடுதான், மொத முந்தி போற மாடுதான் மொத மாடு முத்து பிறர் சங்கப்பட்டி. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம், மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக.
போயிட்டு வருவோம் இருங்க. போயிட்டே வருவோம்.
ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனி தனியா தனியா.
ஆ இருங்க இருங்க வரேன். ஓட்டுங்கண்ணே.
நாலாவதும் வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆ வரல, இங்கே வருது. எடுப்போம் அதையும்.
ஆமாம், இதையும் விட்டுருங்க. வேணாம் வேணாம், நிற்கிட்டேன், வந்துடும்.
அங்கோட வருது.
ஆ, ரொம்ப தள்ளி வருது.
ம்
சரி போயிடுங்க.
ஏறுமா?
ஆமாம் போயிடும்.
அவன் எது?
ஆ இல்லையா? சரியா, நான் கூட்டிகிட்டு வரேன். வந்துட்டேன். எழுக வந்துருச்சா இல்லையாண்ணே?
எழுத
அப்படியே நிற்கிறாங்களே. நாலாவது மாடு நிப்பாட்டிக்கங்க. இந்தா வருது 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 வருது. அப்படியே நிற்கிட்டு வந்துருங்க. அந்த நீங்கள் சொன்னீங்களே போய் திருப்பிட்டு வர சொல்லி, அவர்தே வராரு.
ம்
நாலு வருது.
வைப்பார்.
அதே தான். ஓரமான பாடிக்கங்க, நான் இறங்கி எடுத்துகிட்டு வரேன். நாலாவது ராஜா.
பதினெட்டாம் மணிக்கலா வைப்பார் கணேஷ் புதியமுத்தூர். மணிக்கலா வைப்பார் ராமநாயக்கர் மணிக்கலா வைப்பார். கணேஷ் புதியமுத்தூர். நான்காம் பக்கம்.